itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான தினபலன்கள், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேதி 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 5ஆம் தேதி, சுக்லபட்சம், பௌர்ணமி திதியும் நண்பகல் வரை உள்ளது. இன்றைய தினத்தில் உத்திராட நட்சத்திரம் பின்னிரவு, அதாவது நாளை காலை 12:14 வரை உத்திராட நட்சத்திரம் உள்ளது. அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரம் வந்துவிடும். இது சிறப்புக்குரிய ஒரு நாளாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமையும் உத்திராட நட்சத்திரமும் இணைவது சிறப்பு. காரணம் என்னவென்றால், ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு ஏற்ற ஒரு நாளாக அமைகிறது. சூரியனுக்கு ஏற்ற நாளும் ஞாயிற்றுக்கிழமையே. ஆனால் விநாயகருக்கு மூலம் முதல் பொருள், அவருக்கு ஏற்ற நாளும் ஞாயிற்றுக்கிழமையே. அப்பேற்பட்ட ஞாயிற்றுக்கிழமை என்று உத்திராட நட்சத்திரம் வருவது சிறப்பு. உத்திராடம் சூரிய பகவானின் நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதியே விநாயகர் பெருமான். எந்த காரியம் ஆரம்பித்தாலும் நாம் விநாயகரை தொழுது விட்டுத்தான் நல்ல காரியங்களை, சுப காரியங்களை துவக்குவோம். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த தெய்வத்துக்கு உரிய உத்திராட நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் இணைந்து இன்றைக்கு வருவது மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள். உத்திராடம் அடுத்து திருவோணம் வருகிறது. திருவோணம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம். நட்சத்திரங்களிலேயே இரண்டு நட்சத்திரங்கள் திரு என்று அடைமொழியை கொண்டிருக்கும். ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். திருவாதிரை சிவபெருமானுக்குரியது, திருவோணம் பெருமாளுக்குரியது. ஆக இன்று உத்திராடம் முடிந்து திருவோணமும் வருவது ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். இன்றைய தினம் திதி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி திதியும் ஒரு அற்புதமான நாள் என்று தான் நாம் கூற வேண்டும். இன்றைய விஷ்கம்ப நாம யோகம் என்று ஒரு யோகம் சிறப்புக்குரியது. பவகரணம் அது முடிந்து பாலவகரணம் என்று கரணமும் வருகிறது. இது ஒரு நன்மையை தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதும் அமிர்த யோகம், அமிர்தம் யோகம் இருப்பது சிறப்பு. மூன்று யோகம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். சித்த யோகம், அமிர்த யோகம், இதுபோல் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த சித்த யோகம் தவிர பிரபலாரிஷ்ட யோகம் போக அமிர்த யோகம் என்பது முழு நன்மையை செய்யக்கூடிய ஒரு நாள். ஆக இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்குரியது உத்திராட நட்சத்திரம், அதற்கு மேல் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம், அமிர்த யோகம், இவையெல்லாம் கலந்து நல்ல நாளாக இந்த தினபலன் அமைகிறது.
12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலனை பார்க்கலாம்.
மேஷ ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
12 ராசிகளில் இன்றைய தினப்படி மேஷராசி. மேஷராசி ஆரம்ப ராசி, 0 முதல் 30 டிகிரி வரை பரவி இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி ஆட்டின் தலையை போல இருப்பதால் மேஷம் என்று குறிப்பிடப்படுகிறது. மேஷம் என்றால் ஆடு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த ராசிக்கு உரியவர் பொதுவாகவே ஆடு என்றாலோ மேஷராசி என்றாலோ அதிபதி செவ்வாய் சிறிது கோபத்துடன் என்றும் இருப்பார். அவர் அந்த செவ்வாயானவர் இந்த மாதம் பெரும்பாலான நாட்களில் ரிஷபத்தில் தனஸ்தானத்தில் குருவுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். மேஷராசிக்கு குருவானவர் பாக்யாதிபதி, விரையாதிபதி. பாக்கியமும் செல்வங்களும் விரயமும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இது அமைகிறது. பாகிஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால், குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் இருக்கும். அதே போல் நாலாம் அதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது வீடு, வாகனங்கள், தாய் வழியால் ஒரு ஆதரவு, இவையெல்லாம் இன்றைய ராசிப்படி மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளன.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
ரிஷபராசியானது 30 டிகிரியிலிருந்து 60 டிகிரி வரை ஜோடியாக் என்று சொல்லக்கூடிய வானமண்டலத்தில் காணப்படும். இந்த ரிஷபராசிக்குரிய கிரகம் சுக்கிரன். அதுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவர் தன் வீட்டிற்கு மூன்றில் மறைந்து சூரியனுடன் இருப்பது அவ்வளவு ஒரு சிறப்பான தன்மையாகாது. மேலும் ரிஷபராசியில் செவ்வாய் இருப்பது ஓரளவு நன்மையை தந்தாலும் ரிஷபராசியில் குருவானவர் இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. ஓரளவு சுமாரான நாட்களாக இருக்கும். ஆகையால் திட்டமிடுதல், பொதுவாக வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குதல், அதே போல் வீட்டில் முக்கியமான விஷயங்களை பேசுதல், சுபகாரியங்களை பற்றி பேச துவங்குதல், இதெல்லாம் சற்று தள்ளி போடுவது ஒரு சிறப்புக்குரிய விஷயமாக இன்றைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும்.
mithuna ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுனராசிக்குரிய புதன் பகவான் ராசிக்கு 2இல் கடகத்தில், ராசிக்கு 3இல் சிம்மத்தில் உள்ளார். மிதுனராசி அமைப்பே பொதுவாக 3 என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருப்பது புத்தி தைரியத்தை கொடுக்கும். அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவானது இன்றைய தினம் சாதுரியமாக அமையும். சூரியன் வீட்டில் இருப்பதால் ஒரு சிறப்பை குறிக்கும். இருந்தாலும் மிதுனராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனியும் 10இல் ராகுவும் இருப்பதால் தொழில் வழியில், பிள்ளைகள் வழியில் அல்லது சிறப்பான ஒரு தன்மையை எதிர்பார்க்க முடியாது. ஒரு 60% நன்மையை கொண்ட ஒரு நாளாக இது அமையும். சில விஷயங்களில் ஒரு முடிவு எடுப்பது சற்று தாமதமாகும். அந்த மாதிரி ஒரு சிக்கலான நாட்களாகத்தான் இது காணப்படுகிறது.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசி உரிய கிரகம் சந்திர பகவான். அவர் தன் வீட்டுக்கு 6இல் ருணரோக சத்துருஸ்தானத்தில் உள்ளார். கடகராசியிலேயே சூரியன் உள்ளது, சுக்கிரன் உள்ளது. கடகராசிக்கு சுக்கிரன் பாதகாதிபதி, 11 கூடியவன், 4 11 கூடியவன். அந்த கடகராசிக்குரிய அந்த சுக்கிர பகவான் வீடு, தாய், லாபஸ்தானாதிபதி ராசியில் இருப்பது சிறப்பாக இருந்தால் கூட ராசி அதிபதி சந்திரன் 6இல் மறைந்திருப்பதால் எடுத்த காரியங்களில் சிற்சில விரயங்கள், சிற்சில தகராறுகள், சிற்சில சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகிறது. இருப்பினும் சந்திரன் குரு பகவானுடைய வீட்டில் இருப்பதால் ஓரளவு அது தணியும் என்று தெரிகிறது. கடகராசிக்காரர்கள் இன்றைய தினம் ஓரளவு நியூட்ரலாக சமன்பாடு உள்ள நாளாக, அனைவரும் அனுசரித்து பேசக்கூடிய ஒரு நாளாக இது பார்க்கப்படலாம்.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசிக்கு உரிய கிரகம் சூரிய பகவான். ராசியிலேயே புதன் உள்ளது. விரையாதிபதி சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உள்ளார் தனுசு ராசியில். ஆக விரயஸ்தானாதிபதி சந்திர பகவான் புத்திரஸ்தானத்தில் உள்ளார். அவர் புத்திரர் வழியில், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வழியில் சில விரயங்களையும், குழந்தைகள் வழியில் தேவையில்லாத சில அனாவசிய விரயங்களையும் ஏற்படுத்த சிறிது வாய்ப்புகள் உள்ளது. பெரும்பாலும் அது பாதிப்பதில்லை. காரணம், சனி பகவான் சிம்மராசியை பார்த்து கொண்டு ஏற்கனவே தீய பலன்களை கொடுத்து கொண்டுள்ளார். இந்த புதனால் அவ்வளவு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்று சொல்ல முடியாது. இருப்பினும் சற்று எச்சரிக்கை தேவை. குழந்தைகள் வழியில் அனாவசிய செலவுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக இது அமைகிறது.
kanni ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
kanni rasi ஒரு உபயராசி. கன்னியா ராசிக்கு உரிய கிரகம் புத பகவான் தன் வீட்டுக்கு 12இல் விரயஸ்தானத்தில் உள்ளார். லாபஸ்தானாதிபதி சந்திரன் ராசியிலிருந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் இருப்பதால் வீடு லாபம், தாயார் வழியால் ஓரளவு லாபங்கள், ராகு பார்வையால் ஓரளவு தோஷங்கள் நீங்குதல், இந்த மாதிரி ஒரு சிறந்த பலனையே காண்பிக்கிறது. இருப்பினும் 6ஆம் இடத்தில், kanni ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்றிருப்பதால் சிறிது நோய்வாய்ப்படவோ அல்லது காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி சாதாரண அளவில் ஒரு உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனை செல்லுதல் போன்ற சிறிய சிறிய கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. இந்த kanni ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை என்பது தெளிவாகிறது.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவர் இருப்பது தொழில் ஸ்தானத்தில் சூரியனுடன் சம்பந்தப்பட்டு உள்ளார். இந்த துளாராசிக்கு லாபஸ்தானாதிபதி சூரியன். அவரும் சூரியனும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டிருப்பது தொழிலில் நல்ல ஏற்றமும் ஒரு லாபகரமாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 3இல் மறைந்து தனுசில் உள்ளார். ஆக ஓரளவு லாபங்கள் கிட்டினாலும் வீண் விரயம் ஏற்படவோ ஒரு செலவினங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் சற்று எச்சரிக்கையை நிதானமாக நடந்து கொண்டால் அதை தவிர்க்கலாம்.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள் தேள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உரிய நாள் நல்ல நாள் என்று இது ஓரளவு குறிப்பிட முடியாது. காரணம், தனஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் 1-6 கூடிய செவ்வாய் அங்கு இருக்கிறார், 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அது ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி. விருச்சிக ராசிக்கு 6ஆம் அதிபதியும் செவ்வாயே தன் வீட்டையே பார்ப்பதால், குருவுடன் சம்பந்தப்பட்டு பார்ப்பதால் பணத்தை கொடுத்து அந்த பணம் வரவானது வீண் விரயங்களில் குறிப்பாக நோய்க்கு செலவிடுமாறு காண்பிக்கிறது. அல்லது கடன் அடைக்க லாபம் சம்பாதித்த பணத்தில் சிறிது கடன் அடைக்கவோ அல்லது வீண் விரயம் அளிக்கோ வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தவிர்க்க நரசிம்மர் ஸ்லோகத்தை சொல்வது சிறப்பு. அருகில் நரசிம்மர் கோயில் இருந்தால் அங்கு சென்று துளசி அர்ச்சனை செய்யலாம். பூமாதேவி, ஸ்ரீதேவி பூமாதேவி வணங்குதல் சிறப்பான ஒரு பலனை தரும். தேவையில்லாத தொந்தரவுகளை இந்த நரசிம்ம பெருமாள் தீர்த்து வைப்பார், அது உறுதி.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசியிலேயே சந்திரன் உள்ளார். சந்திர பகவான் தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி. சிறிது மனக்குழப்பம், சிறிது வேதனைகள், பிள்ளைகளால் தொந்தரவு, உறவினர்கள் வருகையால் நிம்மதியின்மை, அனாவசிய வாக்குவாதம் இதெல்லாம் காண்பிக்கிறது. இவர் சில நேரங்களில் இவரே உறவினர்களை திட்டிவிட்டோ அல்லது பேசிவிட்டோ வருத்தப்படக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள். அதனால் நம்மை உணர்ச்சி வசப்பட செய்தாலும் பொறுமையுடன் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள் இது. காரணம், பௌர்ணமி என்று சந்திரன் சிறப்பாக செயல்பட்டாலும் சந்திரன் பௌர்ணமியில் முழு பலத்துடன் இருப்பார். அவர் அஷ்டமாதிபதியாகி ராசியில் இருப்பதால் முழு பலத்தை தீய பலனை தர வாய்ப்பு உள்ளது. எனவே இன்றைய தினத்தில் தனுசு ராசிக்காரர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருப்பதும், உறவினர்களால் தொல்லையால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதால் சிறிது கவனமுடன் இருப்பது நன்மையை தரும்.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் சிறிது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். காரணம், மகர ராசிக்கு நேர் 7ஆம் இடத்தில் சூரியன் பார்க்கிறது, சுக்கிரனும் இணைந்து அந்த இடத்தை பார்க்கிறது. மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன், சுக்கிரன் ஓரளவு நல்ல சுபத்தை கொடுத்து முழு யோகக்காரனாக இருந்தாலும் சுக்கிரனின் அஸ்தங்கத தோஷத்தால், சுக்கிரன் சூரியன் நெருங்கி இருக்கும் காரணத்தால் சிறப்பான பலனை சுக்கிரனால் மகர ராசிக்கு தர இயலாது. அதே சமயம் சூரியனுடைய பார்வையால் அஷ்டமாதிபதியால் அவர் பாதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாலும், ரெண்டில் சனி இருப்பதால், என்னதான் சொந்த வீடாக இருந்தாலும் ரெண்டில் சனி இருப்பதால், வக்கரம் பெற்றிருப்பதால் எச்சரிக்கை உணர்வுடன் இந்த ராசிக்காரர்கள் பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது நிதானமாக செல்லுதல் சிறப்பை கொடுக்கும். தந்தை வழி உறவினர்களோ இல்லை தந்தைக்கு உடல்நிலை சிறிது பாதிக்கப்பட்டிருந்தால் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுதல் நல்லது. பொருட்களை தொலைத்து விடாமல் மேலும் நகைகளையோ மதிப்புள்ள பொருட்களையோ பணத்தையோ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நாள் இது. பொதுவாகவே சுபமாகவே மகர ராசிக்காரர்கள் இருப்பினும் சற்று எச்சரிக்கை தேவையான நாள் இது.
கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசிக்கும் அஷ்டமாதிபதி பார்வை புதன் பார்வை உள்ளது. கும்பராசியில் சனி பகவான் வக்கரம் பெற்று ஆட்சி புரிகிறார். அதே சமயம் குரு அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார். செவ்வாயும் நாளில் உள்ளது. இந்த ராசிக்கு செவ்வாய் நாளில் இருந்து குரு பகவானும் அர்த்தாஷ்டம குருவாக இருப்பதால் கும்பராசிக்காரர்கள் சிறிது நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஓரளவு ஒரு 30% சுமாரான பலன்கள், 70% இன்றைய தினம் அவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும். குரு நான்கில் இருந்தால் கூட குரு பார்வையானது அவர்களுக்கு தொழில் ஸ்தானத்திலும் அவர் ஏற்றம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை இருப்பது விபத்துகளை தடுக்கும், எடுத்த காரியங்களை தடையை நீக்கும். சில நேரங்களில் பூர்வீக சொத்துக்கள் கூட இன்றைய தினத்தில் அது பேச்சு அடிபடும். இது போல ஒரு சிறப்பான பலன்கள் கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் அருகில் உள்ள காளிகாம்பாள் கோவிலுக்கோ அல்லது அம்மன் கோவிலுக்கோ சென்று துர்க்கையை வணங்குவது மிகச்சிறப்பான பலனை கொடுக்கும். காரணம், துர்க்கை ராகு தேவதை, ராகுக்கு அதிதேவதை துர்க்கை. கும்பராசிக்கு 2ஆம் இடத்தில் மீனத்தில் ராகு வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே ஜென்மத்தில் சனி இருந்தாலும் வாக்குஸ்தானத்தில் ராகு இருப்பதால் ஆஞ்சநேயருக்கும் துர்க்கையையும் வணங்குவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாக அமையும்.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் தன் வீட்டிலிருந்து 3இல் உள்ளார். அதே சமயம் மீனராசிக்கு 6ஆம் இடத்தை செவ்வாயும் 8ஆம் இடத்தையும் செவ்வாயும் 10ஆம் இடத்தையும் ஓரளவு 8ஆம் இடம் 9ஆம் இடங்களை செவ்வாய் பார்ப்பதும் ஓரளவு சிறப்பற்ற தன்மையை காமிக்குது. எனவே மீனராசிக்கு ராகு நகரும் வரை சிறிது எச்சரிக்கை தேவை. வீண் விரயங்களோ அனாவசியமாக பேச்சுவார்த்தையோ அடிபடும். எனவே எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தொழில் பரவாயில்ல, நன்றாகத்தான் இருக்கும். குடும்பம் நட்பு வகைகளில் அவர்கள் மேன்மை ஒருவர் எப்பொழுதும் போதும் சாதாரணமாக இருக்கும். பொருளாதார நெருக்கடியும் தொழிலில் ஓரளவு நன்மைகள் இருந்தாலும் வாக்குவாதத்தாலும் தேவையில்லாத மனக்குழப்பம் ராகு கொடுப்பதால் சற்று எச்சரிக்கையுடன் பேசி எந்த முடிவையும் நிதானமாக தீர்க்கமாக யோசித்து செய்ய வேண்டிய ராசி இன்றைய தினம் மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது.
இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை திதி திவயம் என சொல்லப்படும். பொதுவாக சிரார்த்தம் செய்யக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட திதியில் செய்வார்கள். அஷ்டமி, நவமி, தசமி என்று வடமொழி சொல்லான சமஸ்கிருதத்தில் குறிப்பிட்டு செய்வார்கள். 2 திதிகள் சேர்ந்து ஒரே நாளில் வந்தால் அது திதி துவயம் எனப்படும். இன்றைய தினம் திதி துவயம், பௌர்ணமியும் பிரதமையும் இணைந்து வருகிறது. அதனால் பௌர்ணமி யாராவது காலமாயிட்டால் பௌர்ணமி சிரார்த்தம் செய்ய வேண்டியவர்களும் பிரதமை காலமானவன் செய்யக்கூடிய இணைந்து திதி துவயம் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அதே போல் ஆகாமாவை புண்ணிய காலம் என்று இந்த நாள் குறிப்பிடப்படும். ஆகாமாவை என்று பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டு இருந்தால் அதற்கு பெயர் ஆஷாடம் முதலெழுத்து, கார்த்திகை மாகம் மாசி மாக மாதம், வைகாசி மாதம். ஆகாமாவை என்று முதலெழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அதிகாலையில் எழுந்து உறவினர்களுக்கு உற்றார்களுக்கு சிறிது தானம் தர்மம், ஏழைகளுக்கு சிறிது தானம் தர்மம், ரிஷிகளுக்கு முன்னோர்களுக்கு சிறிது தானம் தர்மம், அன்னமிடுதல் போன்ற சுப காரியங்களை சுப நிகழ்ச்சிகளை தான தர்மங்களை செய்ய ஒரு ஏற்ற நாளாக இது ஆகாமாவை அமைகிறது. 4 எழுத்துக்களில் கொண்ட இது நாள் ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். அதே போல் இன்று ஞாயிற்றுக்கிழமை வியாச பூஜை செய்வது உத்தமம். வேத வியாசர் தான் இந்து தர்மத்தின்படி வேதவியாசரே சகல வேதங்களுக்கும் இருந்து அதை நெறிப்படுத்தியவர் வேதவியாசர். அவருக்கு பூஜை செய்து அவருக்கு இன்றைய தினத்தில் வழிபட்டு அவரை வழிபட்டு உலக நன்மைக்காகவும் உலக மக்களின் மேன்மைக்காகவும் இன்று வழிபடுவது உத்தமம். அத்வைத வேதாந்தி ஆதிசங்கராச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், ஆதிசங்கரர் போன்ற மிகப்பெரிய ஞானிகள் எல்லாம் இந்த வியாச பூஜையை செய்தே மிகச்சிறப்பான பலன்களை உலக மக்களுக்கு வழங்கி வழங்கி ஆசீர்வதித்துள்ளார்கள். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நாளாக வியாச பூஜை செய்யலாம்.
சிறு குழந்தைகள் தங்களுடைய குருமார்களுக்கு, பாடம் செலுத்தக்கூடிய குருமார்களுக்கு மரியாதை செய்து அவர்களுக்கு ஒரு வஸ்திரதானமோ அல்லது இயன்ற உதவியோ செய்து அவர்கள் காலில் விழுந்து குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய குரு ஸ்தானத்திற்கு ஏற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். வணங்குவது மிகச்சிறப்பு. கல்வியை தரும், குருவின் பரிபூர்ணமான ஆசியை கிட்டும். இது குரு பூர்ணிமா எனப்படும். இந்த குரு பூர்ணிமாவில் குறிப்பாக புத்த மதத்தினரும் வணங்குவார். காரணம், புத்தர் குரு பூர்ணிமா என்று பிறந்தவரே. ஆக இவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு நல்ல நாளாக இந்த வியாச பூஜை, ஆகாமாவை, திதித்வயம் போன்ற சிறப்புக்குரிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இதை இயன்றவரை நேயர்களும் அன்பர்களும் கடைப்பிடித்து சகல சௌபாகியங்களும் அடையதில் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக இருக்கிறது என்பதை குறிப்பிட்டு வணங்குகிறேன்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களோடு ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.